நண்பர்களே, நீங்கள் கேட்கப் போவது சாதாரணமானது அல்ல. இந்த வார்த்தைகள் உங்கள் காதுகளுக்கு மட்டும் எட்டாது. நீண்ட காலமாக செயலற்ற நிலையில் இருக்கும் உங்களில் ஒரு பகுதியை அவை அடையும். நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம், ஆனால் உங்களைச் சுற்றி ஒரு மாற்றம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. பல நூற்றாண்டுகளாக காத்திருக்கும் ஒரு மாற்றம். காலச்சக்கரம் இப்போது எல்லாம் தொடங்கிய திசையில் சுழல்கிறது. உங்கள் ஆன்மா முதலில் பிரபஞ்சத்தின் அழைப்பை கேட்ட இடத்தில். சில நேரங்களில் வாழ்க்கையின் இந்த அமைதியான தருணங்களில் எல்லாம் திடீரென்று நிற்கும்போது காற்றும் ஏதோ சொல்வது போல் உணர்கிறீர்கள். இலைகளும் ஒரு ரகசியத்தைச் சொல்கின்றன. அந்த ரகசியம் இன்று வெளிப்பட உள்ளது. பல நூற்றாண்டுகளாக மறைக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு வெளிப்பட உள்ளது. இது என்ன? பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு என்ன நடக்கப் போகிறது என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உண்மையிலேயே பெரிய ஒன்று நடக்கப் போகிறதா? ஆம், இதுவரை உணரப்பட்ட ஒன்று இப்போது புலப்படுகிறது. இதுவரை உணர்வு மட்டத்தில் மட்டுமே இருந்த ஆற்றல் இப்போது பூமியின் மேற்பரப்பிற்கு இறங்குகிறது. உங்களைச் சுற்றியுள்ள காற்று மாறி வருகிறது. உங்கள் இருப்பு, உங்கள் எண்ணங்கள், உங்கள் அனுபவங்கள் அனைத்தும் மெதுவாக ஒரு புதிய திசையில் இழுக்கப்படுகின்றன. இது ஒரு பயமுறுத்தும் மாற்றம் அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக படைப்பு எதிர்பார்த்து வரும் ஒரு வரம். இந்த பூமிக்கு வரும் ஒவ்வொரு ஆன்மாவும் அது யார், ஏன் வந்தது என்பதை நினைவில் கொள்ளும்போது அதற்கு ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நேரம் இப்போது வந்துவிட்டது. உங்களுக்குள் எப்போதும் அமைதியாக இருந்த சக்தி விழித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்ச்சியும் இப்பொழுது பிரபஞ்சத்துடன் ஒத்திசைந்துள்ளது. பல நூற்றாண்டுகளாக மனிதர்கள் தங்கள் தெய்வீகத்தை மறந்து வெளி உலகில் பதில்களை தேடினர். சில நேரங்களில் கோயில்களில், சில நேரங்களில் நட்சத்திரங்களில், சில நேரங்களில் புத்தகங்களில். ஆனால் உண்மை எப்போதும் உங்களுக்குள் இருந்து வருகிறது. இப்போது அந்த உண்மை தன்னை வெளிப்படுத்தப் போகிறது. இது ஒரு வெளிப்புற நிகழ்வு அல்ல. வானத்தில் தோன்றும் ஒரு அதிசயமோ, பூமியை உலுக்கும் மின்னலோ அல்ல. இந்த மாற்றம் இந்த வார்த்தையை கேட்கும் ஒவ்வொரு ஆன்மாவிற்குள்ளும் உள்ளிருந்து தொடங்குகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் இந்த அதிர்வு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை மட்டுமே அடைந்துள்ளது. ஏன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நான் ஏன் இந்த செய்தியை பெறுகிறேன்? ஏதோ நடக்கப் போகிறது என்று நான் ஏன் உணர்கிறேன்? ஏனென்றால் உங்களுக்குள் இருந்த விதை இப்போது முளைத்துவிட்டது. உங்கள் ஆன்மா இந்த தருணத்தை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த ஆற்றல் மாற்றத்தின் ஒரு பகுதியாக நீங்கள் மாறப்போகிறீர்கள். இந்த பூமியின் ஆற்றல் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு உணர்ச்சியும் முன்பை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாகிவிட்டது. நீங்கள் நினைப்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு யதார்த்தமாக மாறி வருகிறது. எனவே இப்போது உங்கள் எண்ணங்களை தூய்மைப்படுத்த வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எண்ணமும் இப்போது பிரபஞ்சத்தின் வரிசையாக மாறி வருகிறது. எல்லாம் நின்றுவிட்டதாக தோன்றிய எதுவும் நடக்கவில்லை என்று நீங்கள் உணர்ந்த உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உண்மையில் அந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்களுக்குள் இந்த மாற்றத்தை தயாரித்துக் கொண்டிருந்தது. பூமி தனக்குள் ஒரு விதையை வைத்திருப்பது போல நீங்களும் தயாராகிவிட்டீர்கள். இப்போது அந்த விதை முளைக்கப் போகிறது. நீங்கள் மலரப் போகிறீர்கள். பல நூற்றாண்டுகளாக அடக்கப்பட்ட அறிவு இப்போது மீண்டும் வெளிப்படுகிறது. ஒளியை மறந்த ஆன்மாக்கள் இப்போது நாம் அனைவரும் ஒன்று என்பதை நினைவில் கொள்கிறார்கள். இந்த உலகத்தை உருவாக்கிய அதே ஆற்றலின் ஒரு பகுதி நாம் அனைவரும். உங்களுக்குள் இருக்கும் அமைதியான சக்தி உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தப் போகிறது. உங்களுக்குள் ஒருபோதும் அணைக்கப்படாத, வெறுமனே மறைக்கப்பட்ட ஒளியை நீங்கள் உணரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இந்த மாற்றம் படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் நுழையத் தொடங்கும். சில உறவுகள் தானாகவே மறைந்து போவதை நீங்கள் கவனிப்பீர்கள். புதிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள். அவர்களின் ஆற்றல் உங்கள் வாழ்க்கையுடன் ஒத்துப்போகிறது. முன்பு உங்களை காயப்படுத்திய விஷயங்கள் இனி உங்களை தொடாது. ஏனென்றால் அன்பின் ஆற்றல் இப்போது உங்களுக்குள் வளர்ந்து வருகிறது. நீங்கள் இனி எதிர்வினையாற்றுவதில்லை. உங்கள் ஆன்மா அமைதியாகிவிட்டதால் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். சில பழைய விஷயங்கள், பழைய பயங்கள், பழைய துக்கங்கள் இனி உங்களுக்குள் ஆதிக்கம் செலுத்துவதில்லை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஏனென்றால் இப்போது பூமியில் இறங்கும் ஆற்றல் அன்பு, அமைதி மற்றும் ஒளியை மட்டுமே பொறுத்து கொள்ள முடியும். மற்ற அனைத்தும் படிப்படியாக மறைந்து வருகின்றன. தியானம் செய்பவர்களும் ஞானிகளும் பல நூற்றாண்டுகளாக காத்திருக்கும் தருணம் இது. மனிதகுலத்தின் உணர்வு நிலை மாறவிருக்கும் நேரம் இது. சிந்தனை இனி வரம்பற்றதாக இருக்கும் இடம். பயம் படிப்படியாக மறைந்துவிடும் இடம். மக்கள் ஒருவரையொருவர் தனித்தனியாக அல்ல, மாறாக தங்களின் நீட்டிப்புகளாக பார்ப்பார்கள். நீங்கள், ஆம், நீங்கள் இந்த புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தில் நிற்கிறீர்கள். இந்த மாற்றத்தை உணரும் ஆன்மா நீங்கள். அதனால்தான் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். அதனால்தான் இந்த வார்த்தை உங்கள் முன் உள்ளது. ஏனென்றால் பிரபஞ்சம் இந்த புதிய அத்தியாயத்தை உங்கள் மூலம் தொடங்க வேண்டும். இப்போது நடக்கவிருப்பது ஒருவரின் வாழ்க்கையில் மட்டும் நடக்காது. மாறாக அனைத்து மனிதகுலத்தின் உணர்வு நிலையிலும் நடக்கும். ஒரு கூட்டு விழிப்புணர்வு ஒவ்வொரு ஆன்மாவையும் அதன் உண்மையான இயல்புடன் இணைக்கும் ஒரு அலை. இப்போது நீங்கள் இதை கேட்கும்போது ஒவ்வொரு மூச்சும், ஒவ்வொரு கணமும், ஒவ்வொரு இதயத் துடிப்பும் எதையாவது மாற்றத் தயாராகி வருவதை நீங்கள் உணர்வீர்கள். நடக்கவிருப்பது வெளிப்புறமானது மட்டுமல்ல, உங்களுக்குள் தொடங்கி உங்கள் முழு வாழ்க்கையையும் தொடும். பல நூற்றாண்டுகளாக செயலற்ற நிலையில் இருந்த உங்களுக்குள் இருக்கும் சக்தி இப்போது விழித்தெழுந்துள்ளது. காலமும் சூழ்நிலையும் உங்களை ஒருபோதும் பிணைக்க முடியாது என்பதை இந்த சக்தி உங்களுக்கு காண்பிக்கும்.
நீங்கள் உணருவது உண்மை. உண்மையான அற்புதங்கள் உங்களுக்குள் தொடங்குகின்றன. இந்த நிகழ்வின் முதல் தாக்கம் உங்கள் சிந்தனை முறையில் இருக்கும். இப்போது நீங்கள் ஒவ்வொரு கணத்தையும் அனுபவிக்க முடியும். நீங்கள் விஷயங்களை வெறுமனே கவனிப்பது மட்டுமல்லாமல் அவற்றை புரிந்து கொள்வீர்கள், உணர்வீர்கள். ஒரு காலத்தில் அச்சுறுத்தலாகத் தோன்றியவை இப்பொழுது ஞானத்தின் ஆதாரமாக மாறும். ஒரு காலத்தில் உங்களுக்கு அமைதியின்மையை ஏற்படுத்தியது இப்போது அதன் உண்மையான சக்தியை வெளிப்படுத்தும். பழைய வாழ்க்கை முறைகள் படிப்படியாக உடைவதை நீங்கள் காண்பீர்கள். ஒரு சுமையாக இருந்த உறவுகள் இப்போது தங்களை லேசாக்கத் தொடங்கும். உங்களை எப்போதும் வேட்டையாடிய பயம் படிப்படியாக மறைந்துவிடும். ஏனென்றால் உங்களுக்குள் எழுந்திருக்கும் ஆற்றல் அமைதி, அன்பு மற்றும் உண்மையை மட்டுமே பொறுத்துக் கொள்ள முடியும். இப்போது நடக்கவிருப்பது தனிப்பட்ட மாற்றம் மட்டுமல்ல, அது கூட்டு நனவின் எழுச்சி. இந்த சக்தியை உங்களுக்குள் உணரும்போது உங்களைச் சுற்றியுள்ள உலகமும் மாறுவதைக் காண்பீர்கள். சிறிய அறிகுறிகள், தற்செயல்கள் மற்றும் அனுபவங்கள் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்றும், பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு நடக்கவிருக்கும் அசாதாரண நிகழ்வு இது என்றும் உங்களுக்குச் சொல்லும். இந்த மாற்றத்தில் உங்கள் பங்கு மிக முக்கியமானது. நீங்கள் ஒரு பார்வையாளர் மட்டுமல்ல, அனுபவிப்பவர். இந்த புதிய யுகத்தின் ஒளியை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் ஆன்மா நீங்கள். ஏனென்றால் விழித்தெழுந்த ஆன்மா இந்த ஆற்றலுடன் இணையும் போது அது தனக்கு மட்டுமல்ல, முழு சூழலுக்கும் ஒரு ஒளியாக மாறும். ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த கனவுகள் நனவாகத் தொடங்கும் என்பதை நீங்கள் படிப்படியாக உணர்வீர்கள். ஒரு காலத்தில் தெளிவாகத் தெரிந்த நோக்கம் இப்போது தெளிவாகும். பல நூற்றாண்டுகளாக பதிலளிக்கப்படாத கேள்விகள் இப்போது அனுபவத்தில் பதில்களை கண்டுபிடிக்கும். ஒரு காலத்தில் மட்டுமே உணரப்பட்ட உங்களுக்குள் இருக்கும் ஒளி இப்போது நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் வெளிப்படும். இந்த சக்தி மிகவும் தூய்மையானது மற்றும் பிரகாசமானது. அது மற்றவர்களையும் எழுப்புகிறது என்பதால் மக்கள் உங்கள் ஆற்றலை உணர முடியும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். வெளிவரப்போவது ஒரு வாய்ப்பு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம். பல நூற்றாண்டுகளாக காத்திருந்த பிறகு ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு அனுபவமும் இப்போது உங்களுக்கு அணுகக்கூடியதாக இருக்கும். உங்கள் உள் சக்தியை நீங்கள் அங்கீகரித்து உலகில் கட்டவிழ்த்துவிடும் இடத்தில் உங்கள் வாழ்க்கை இனி ஒரே மாதிரியாக இருக்காது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். ஒரு காலத்தில் தடைகள் போல் தோன்றியவை இப்போது வாய்ப்புகளாக மாறி வருகின்றன. ஒரு காலத்தில் பயத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியது இப்போது வெறும் போதனை. ஏனென்றால் நடக்கவிருக்கும் அசாதாரண நிகழ்வு வெறும் மாற்றம் மட்டுமல்ல, ஒரு மாற்றம். உங்களையும் உங்கள் ஆன்மாவையும் முழு சூழலையும் சமநிலை மற்றும் அமைதிக்கு கொண்டு வரும் ஒரு மாற்றம். பிரபஞ்சம் எப்போதும் உங்களுடன் இணைந்து செயல்பட்டிருப்பதையும் இப்போது உணர்வீர்கள்.
ஒவ்வொரு அனுபவமும், ஒவ்வொரு சவாலும், ஒவ்வொரு மகிழ்ச்சியும் இந்த தருணத்திற்கு உங்களை தயார்படுத்தி வருகின்றன. இப்போது இந்த தருணம் வந்துவிட்டது. நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். பல நூற்றாண்டுகளாக காத்திருந்த உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் உணர முடியும். எனவே காத்திருக்க வேண்டாம், அதை உணருங்கள். ஒவ்வொரு கணத்திலும், ஒவ்வொரு சுவாசத்திலும், ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் உங்களுக்குள் இருக்கும் அந்த அசாதாரண நிகழ்வின் அதிர்வுகளை உணருங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்வு அனைத்தும் ஒரு புதிய வடிவத்தில் வெளிப்படவிருக்கும் நேரம் இது. நீங்கள் வெறும் பார்வையாளர் அல்ல, ஆனால் அதன் ஒரு பகுதி. இந்த அசாதாரண நிகழ்வுக்காக காத்திருந்தவர் நீங்கள்தான். எனவே இதை கேட்கும்போது உங்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போது விழித்தெழுந்த உங்களுக்குள் இருக்கும் சக்தியை உணருங்கள். பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு நடக்கவிருக்கும் அசாதாரண விஷயம் உங்களுக்குள், உங்களுடன், உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக இறங்குகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது மற்றொரு சாதாரண வீடியோ என்று நீங்கள் நினைத்தால், இந்த செய்தி அனைவருக்கும் இல்லை. இது பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே. யாருடைய ஆன்மா பல ஜென்மங்களின் பயணத்தை முடித்து இப்போது அதன் இறுதிப் பிறப்பில் உள்ளது. கடைசி பிறப்பு என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆம், ஆன்மா அதன் உயர்ந்த உணர்வை அடையும் பிறப்பு. அது இந்த பூமியின் பற்றுதல்கள், வலிகள் மற்றும் கர்ம பிணைப்புகளை கடக்கத் தொடங்கும் போது, வெளியே காணும் அனைத்தும் உள்ளே இருப்பதன் பிரதிபலிப்பு என்பதை அது புரிந்து கொள்ளும்போது. நீங்கள் அதை உணராமல் இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருந்தால் உங்கள் ஆன்மா ஏற்கனவே சமிக்ஞைகளை வழங்கி வருகிறது என்று அர்த்தம். நீங்கள் இப்போது முன்பு இருந்த நபராக இல்லை. உங்களுக்குள் இருக்கும் அனைத்தும் மாறிவிட்டன. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உணர்ச்சிகள், உங்கள் சக்தி அனைத்தும் மாறி வருகின்றன. ஆன்மா அதன் இறுதிப் பிறவியில் இருக்கும்போது அதன் வாழ்க்கை திடீரென்று வித்தியாசமாக உணரத் தொடங்குகிறது. பழைய உறவுகள் உடைவதை அது காண்கிறது. அது ஒரு காலத்தில் இணைந்திருந்த இடங்களிலிருந்து தன்னை தூர விலக்கிக் கொள்ளத் தொடங்குகிறது. எதுவும் சொல்லாமலேயே மக்களை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறது. அது இனி எதையும் பெற வேண்டியதில்லை. மாறாக எதையாவது விட்டுவிட வேண்டும் என்பதை அது உணரத் தொடங்குகிறது. ஒருவேளை நீங்கள் சமீபத்தில் மிகவும் தனிமையாகிவிட்டதாக உணர்ந்திருக்கலாம். மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. உங்கள் ஆற்றல் வித்தியாசமாக உணர்கிறது. இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. ஒரு ஆன்மா அதன் பயணத்தின் முடிவை நெருங்கி வருவதற்கான அறிகுறியாகும். பிரபஞ்சம் அத்தகைய ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் சமிக்ஞைகளை அனுப்புகிறது. ஆனால் எல்லோரும் அவற்றை புரிந்து கொள்வதில்லை. ஏனெனில் இந்த சமிக்ஞைகள் வார்த்தைகளில் அல்ல, ஆற்றலில் அனுப்பப்படுகின்றன.
சில நேரங்களில் ஒரு அந்நியனின் புன்னகையின் மூலம், சில நேரங்களில் ஒரு பழைய பாடலின் வரிகள் மூலம், சில நேரங்களில் ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் மூலம், சில நேரங்களில் ஒரு எளிய வீடியோ மூலம். உங்களைப் போன்ற ஆன்மாக்கள் அவர்களை சாதாரணமாக பார்ப்பதில்லை. ஏனென்றால் அது ஒரு அழைப்பு, பிரபஞ்சத்திலிருந்து வரும் அழைப்பு. திரும்பி வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று கூறுகிறது. ஆனால் திரும்பி வருவது மரணம் என்று அர்த்தமல்ல. திரும்பி வருவது என்பது தன்னுடன் இணைவதை குறிக்கிறது. ஒருவரின் உண்மையான சுயத்தை அங்கீகரிப்பது. இதை அங்கீகரிக்கும் ஆன்மா மட்டுமே அடுத்த பிறவியின் சுழற்சிக்கு திரும்புவதில்லை. அந்த ஆன்மா ஒளியில் கரைகிறது. அது ஒரு புதிய நனவில் நுழைகிறது. பிரபஞ்சம் அதற்கு அமைதியின் பரிசை அளிக்கிறது. வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைதி. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்தும் திடீரென்று சரிந்துவிட்டால், ஒரு காலத்தில் மிகவும் முக்கியமான விஷயங்கள் இப்போது முக்கியமற்றதாகத் தோன்றினால், நீங்கள் இனி பொருந்தவில்லை என்று நீங்கள் உணர்ந்தால், இவை உங்கள் ஏற்றத்தின் அறிகுறிகள். ஏனென்றால் ஒரு ஆன்மா அதன் இறுதிப் பிறப்பில் இருக்கும்போது பிரபஞ்சம் மெதுவாக அதை அதன் உண்மையான அடையாளத்தை நோக்கி வழிநடத்தத் தொடங்குகிறது. புதிய அத்தியாயங்களைத் தொடங்க பழைய உறவுகள் உடைந்து உள்ளே ஒரு குரல் எழுகிறது. நான் இனி நான் முன்பு இருந்த அதே நபர் அல்ல. ஆன்மா இனி எதையும் அடையத் தேவையில்லை, ஆனால் வெறுமனே இருக்க வேண்டும் என்பதை உணரும் விழிப்புணர்வு இது. ஆன்மா அதன் இறுதிப் பிறப்பில் இருக்கும்போது பிரபஞ்சம் அதை மிகவும் வித்தியாசமாக உணரத் தொடங்குகிறது. ஒரு காலத்தில் வலியை ஏற்படுத்திய விஷயங்கள் இப்போது அமைதியைப் போல உணர்கின்றன. ஒரு காலத்தில் உங்களை காயப்படுத்தியவர்களை எந்த காரணமும் இல்லாமல், எந்த வெறுப்பும் இல்லாமல் மன்னிக்கத் தொடங்குகிறீர்கள். ஏனென்றால் உங்கள் ஆன்மா இப்போது யாரும் உங்களுக்கு தீங்கு செய்யவில்லை என்பதை புரிந்து கொள்ளத் தொடங்குகிறது. எல்லோரும் உங்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே மன்னிப்பின் ஆற்றல் விழித்தெழுந்ததற்கான முதல் அறிகுறி இது. நீங்கள் இனி பழிவாங்கத் தேடுவதில்லை. நீங்கள் வெறுமனே உள்ளே அமைதியை தேடுகிறீர்கள். எல்லாம் ஒரு தெய்வீக நாடகம் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பதால் இனி யாரையும் குறை சொல்ல மாட்டீர்கள். ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நிகழ்வும் உங்கள் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சிக்காகவே இருந்தன. ஆன்மாவின் பயணம் நிறைவடையப் போகிறது என்பதற்கான முதல் அறிகுறி இது. இரண்டாவது அடையாளம், உங்களுக்குள் தனிமை ஆழமடைவது. இப்போது நீங்கள் தனியாக இருக்க விரும்புகிறீர்கள். ஒரு காலத்தில் கூட்டத்திலும் சத்தத்திலும் அமைதியைத் தேடிய இடத்தில் இப்போது நீங்கள் அமைதியில் ஆறுதலைக் காண்கிறீர்கள். மக்கள் மாறிக்கொண்டிருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உணர்வு விரிவடைகிறது. மேலும் உணர்வு உயரும்போது அதன் அதிர்வுகள் இனி பழைய ஆற்றலுடன் பொருந்தவில்லை.
எனவே உங்கள் அதிர்வுகள் இப்போது உயர்ந்த பரிமாணத்திற்கு நகர்வதால் மக்கள் தங்களை தூர விலக்கிக் கொள்ளத் தொடங்குகிறார்கள். மூன்றாவது அடையாளம் உங்களுக்குள் இரக்கத்தின் பிறப்பு. இப்போது ஒரு விலங்கு காயப்படும்போது நீங்கள் வலியை உணர்கிறீர்கள். ஒருவரின் துன்பம் உங்கள் சொந்த துன்பத்தைப் போல உணரத் தொடங்குகிறது. இது சாதாரண உணர்ச்சி வசப்படுதல் அல்ல. இது ஆன்மாவின் விரிவாக்கம். ஆன்மா அதன் கடைசி பிறவியில் இருக்கும்போது அது இனி தன்னை தனித்தனியாக கருதுவதில்லை. அது அனைவரையும் தனது ஒரு பகுதியாக கருதத் தொடங்குகிறது. நான் கரையத் தொடங்கும் நிலை இது. இப்போது உயிர் வாழ்வது நான் அல்ல, நாம் தான். நான்காவது அடையாளம் எதிர்கால பயத்தின் முடிவு. நாளை நடப்பதைப் பற்றி நீங்கள் இனி பயப்படுவதில்லை. ஏனென்றால் என்ன நடந்தாலும் அது சிறப்பாகவே நடக்கும் என்று நீங்கள் நம்பத் தொடங்குகிறீர்கள். ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களை வழிநடத்துவதை நீங்கள் உணர்கிறீர்கள். இது சரணடைதல் நிலை. அங்கு ஒரு நபர் கட்டுப்பாட்டை கைவிட்டு ஓட்டத்துடன் செல்லத் தொடங்குகிறார். அவர்களின் வாழ்க்கை அவர்களின் கைகளில் இல்லை என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். அது அவர்களின் உயர்ந்த சுயத்தின் கைகளில் உள்ளது. ஐந்தாவது அடையாளம் ஈகோவின் படிப்படியான கலைப்பு. நீங்கள் இனி உங்கள் அடையாளத்தை, உங்கள் சாதனைகளை வெளிப்படுத்த வேண்டியதில்லை. நீங்கள் எளிமையாகவும் உண்மையானதாகவும் அமைதியாகவும் இருக்க விரும்புகிறீர்கள். ஏனென்றால் இப்போது நீங்கள் அந்த உடல் அல்ல, அந்த பெயர் அல்ல, அந்த முகம் அல்ல என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். பல நூற்றாண்டுகளாக பாய்ந்த அந்த ஆற்றல் நீங்கள். எண்ணற்ற வடிவங்களை எடுத்த அந்த உணர்வு நீங்கள். எண்ணற்ற யுகங்களை கடந்தது. ஆனால் இப்போது திரும்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆன்மாவின் சுழற்சி இப்போது முடிந்துவிட்டது என்று பிரபஞ்சம் நமக்குச் சொல்லும் 5 அறிகுறிகள் இவை. அது இனி இறங்காது. அது மேல் நோக்கி, ஒளியை நோக்கி, உண்மையை நோக்கி, அதன் உண்மையான வீட்டை நோக்கி உயரும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த அறிகுறிகளை அடையாளம் காணாது. வாழ்க்கை மாறும்போது சிலர் பயப்படுகிறார்கள். சிலர் இதை துரதிர்ஷ்டம் என்று கருதுகிறார்கள். ஆனால் இந்த வார்த்தைகளை கேட்பவர்களின் ஆன்மாக்கள் இது தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை அங்கீகரிக்கின்றன. இது மிகச் சில ஆன்மாக்களுக்கு மட்டுமே கிடைக்கும் ஒரு தெய்வீக அழைப்பு. ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த பூமியில் பிறக்கும்போது அது ஒரு உடலை மட்டுமல்ல, அது முடிக்கப்படாத செயல்கள், நிறைவேறாத உணர்ச்சிகள் மற்றும் நிறைவேறாத வாக்குறுதிகளையும் கொண்டு வருகிறது. இவை அதன் வாழ்க்கையின் திசையை தீர்மானிக்கின்றன. சில நேரங்களில் ஒரு உறவு முழுமையடையாமல் இருக்கும். சில நேரங்களில் ஒரு வாக்குறுதி நிறைவேறாமல் இருக்கும். மேலும் ஆன்மா அது நிறைவேறும் வரை மீண்டும் பிறக்கும். ஆனால் ஆன்மா அதன் இறுதிப் பிறப்பில் இருக்கும்போது பிரபஞ்சம் முடிக்கப்படாமல் விடப்பட்ட அனைத்தையும் அதற்கு காட்டத் தொடங்குகிறது.
நீங்கள் அவர்களை முதன்முறையாகச் சந்தித்தாலும் கூட உங்களுக்கு தெரிந்தவர்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள். நீங்கள் ஒரு இடத்திற்குள் நுழையும் போது நீங்கள் முன்பு சென்ற இடத்தில் ஒரு விசித்திரமான பரிச்சயத்தை உணர்கிறீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் இணைந்த ஒருவருடன் பேசும்போது சில நேரங்களில் உங்கள் இதயம் நடுங்குகிறது. இது கற்பனை அல்ல. இவை அனைத்தும் உங்கள் ஆன்மாவின் உள் சுழற்சியின் அறிகுறிகள். ஏனென்றால் ஆன்மா அதன் இறுதி வாழ்க்கையில் இருக்கும்போது அது ஒவ்வொரு முடிக்கப்படாத உறவையும் முடிக்க வேண்டும். ஒவ்வொரு முடிக்கப்படாத ஆற்றலும் வெளியிடப்பட வேண்டும். கடந்த கால வாழ்க்கையில் சிதறடிக்கப்பட்ட அனைத்தையும் சேகரிக்கும் வரை அது அமைதியை காணாது. சில நேரங்களில் நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் கண்ணீரை உணரலாம். சில நேரங்களில் நீங்கள் ஒரு பழைய பாடலால் நெகிழ்ச்சி அடையலாம். சில நேரங்களில் உங்கள் ஆன்மா ஒரு பழைய வலியை நினைத்து நடுங்கக்கூடும். இவை அனைத்தும் உங்களுக்குள் இப்பொழுது விடுவிக்கப்படும் நினைவுகள். பிரபஞ்சம் நீங்கள் எதையும் முடிக்காமல் விட்டுவிடக்கூடாது என்று விரும்புகிறது. எனவே இந்த முறை நீங்கள் வித்தியாசமாக நடந்து கொள்ளும் வகையில் உங்கள் வாழ்க்கையில் அதே சூழ்நிலைகளை இது மீண்டும் மீண்டும் செய்கிறது. இந்த முறை நீங்கள் மன்னிக்கலாம். இந்த முறை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த முறை நீங்கள் கோபத்துடன் அல்ல, அன்புடன் பதிலளிக்கலாம். இது கர்மாவின் முடிவு. கர்மா முடிவடையும் போது ஆன்மா விடுதலை பெறுகிறது. சிலர் மிகச் சிறிய வயதிலேயே கூட மிகவும் புத்திசாலிகளாகத் தோன்றுவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவர்களின் வார்த்தைகளில் ஆழம் உள்ளது.